வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான இரண்டாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. நேர்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழுடன். தரை விரிப்புகளை சுத்தம் செய்கின்ற ஒரு நிறுவனத்திற்கு ஒரு மேற்பார்வையாளர் தேவைப்படுகின்றார். இது ஒரு ட்ரை கிளீன், அதாவது உலர் சலவை நிறுவனமாக இருக்கின்றது. எம்ஜி கிளீனிங் சர்வீஸ் என்பதுதான் இந்த நிறுவனத்தினுடைய பெயர். கிப்சன்ஸ் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. சம்பளம் ஒரு மணி நேரத்திற்கு $21.50 தொடக்கம் $23.50 வரை வழங்கப்படும். வாரத்திற்கு 30 தொடக்கம் 40 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு நிரந்தர முழு நேர வேலை. பொறுப்புகளை பொறுத்தவரையிலே பழுதுபார்ப்பு ஏற்பாடுகளை செய்தல், நிறுவனத்தின் பயன்பாட்டில் இருக்கின்ற இயந்திரங்களினுடைய பழுதுபார்ப்பு ஏற்பாடுகளை செய்தல், பிற வேலை பிரிவுகளுடன் ஒருங்கிணைப்புகளை ஏற்படுத்துதல், உபகரணங்கள் சீராக இயங்குவதை உறுதி செய்தல், பணியாளர்களை மேற்பார்வையிடுதல் மற்றும் வேலை அட்டவணையை அமைத்தல் ஆகியவை உங்களுடைய பொறுப்புகளுக்குள் அடங்கும். இந்த வேலைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதி வார மாசம் 4ஆம் திகதி. கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் இதற்கு விண்ணப்பிக்க முடியும், ஏனையவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. விண்ணப்பிப்பதற்கான இமெயில் அட்ரஸ் mgallardocleaningsservices@gmail.com. Details வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன், அதில் பார்த்து ஈஸியாக காப்பி பண்ணக்கூடியதாக இருக்கும். நேர்களே, வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்கள் அட் பண்ணப்படாது. அது உங்களுடைய பிரைவசியை காப்பதற்காக மட்டும்தான். மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி. அதுவரை சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.